அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே இயேசுவின் நாமத்தில் மிகுந்த அன்போடு உங்களை வரவேற்கின்றேன். உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 30ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படிக்கு என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் இடை கட்டி. சங்கீதக்காரன் பார்த்தீங்களா? என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணினீர். என்ன அற்புதமான விஷயம்! ஏன் மாற பண்ணினார் அவர்? மகிமை அமர்ந்திராமல் அவரை கீர்த்தனம் பண்ணும்படி ரெட்டை களைந்து மகிழ்ச்சி எனும் கட்டினால் கட்டினீர். உங்கள் புலம்பலையும் ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுவார். அமர்ந்திராமல் அவரை கீர்த்தனம் பண்ணுவீர்களா? உங்கள் புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறின விஷயத்தை பலருக்கு சொல்வீர்களா? நிச்சயமாய் மாற பண்ணுவார். நிச்சயமாக அற்புதம் நடக்கும். என்னுடைய வாழ்க்கையிலே ரெண்டு காலும் முடமான ஒரு மனிதனாக இரவு நான் படுத்திருந்தேன். எழும்பி பாத்ரூமுக்கு கூட செல்ல முடியவில்லை. புலம்பி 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 அழுது அழுது கண்கள் வீங்கிவிட்டது. அப்படியே தூங்கிவிட்டேன். திடீரென்று என் கண்களுக்கு ஒரு தரிசனம். வெள்ளுடை தரித்த ஒருவர் வெண் அங்கியோடு தம்முடைய கரங்களை பழுதுபட்ட கால்களில் வைத்தார். என்ன அற்புதம்! என் புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறி போய்விட்டது. என் கால்கள் சுகமாகிவிட்டது. ஆகினால் தான் நான் அமர்ந்திராமல் அவரை கீர்த்தனம் பண்ணி கொண்டிருக்கின்றேன். என் ரட்டை களைந்து போட்டார், மகிழ்ச்சி எனும் கட்டினால் கட்டினார். இல்லாவிட்டால் நான் ஒரு முடவனாய் கடந்திருப்பேன். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுவார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கின்றார். உங்களுக்காக அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தி இருக்கின்றார். அந்த ஆண்டவரை பார்ப்பீர்களா? அந்த இயேசுவை பார்ப்பீர்களா? உங்கள் புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறும். உங்களை மகிழ்ச்சி எனும் கட்டினால் எடை கட்டுவார். அமர்ந்திராமல் அவரை கீர்த்தனம் பண்ணுவதற்கு ஒப்புக் கொடுங்கள். நான் ஒரு சிறு ஜெபம் செய்யட்டுமா உங்களுக்கு? அன்பின் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை பாரும், புலம்பிக் கொண்டிருக்கிறார்களே வியாதி வியாதி என்று, புலம்பிக் கொண்டிருக்கிறார்களே கஷ்டம் வறுமை என்று. அந்த புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணும். அவர்களுக்காக எருசலேம் தெருவழியாக சிலுவை சுமந்தீரே, கொல்கொதா மேட்டிலே சென்று ஆண்டவரே சிலுவையிலே ரத்தத்தை சிந்தினீரே அப்பா. மனம் இறங்கும், மனம் இறங்கும். இந்த பிள்ளைகளின் புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறட்டும். ஒரு அற்புதம் செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே அற்புதங்களை செய்வார் உங்களுக்கு.